நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
உங்கள் முகத்தில் பிளாக் மார்க்ஸ், பிம்பிள்ஸ்லாம் இருக்கா? அப்போ இந்த ஃபேஸ் பேக்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே அவங்க முகம் அழகா இருக்கணுன்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க முகத்தில் இருக்க பிம்பிள்ஸும் பிளாக் மார்க்ஸும் அந்த அழகை காட்டுறதுக்கு ஒரு தடையாக இருக்கும். நீங்கள் என்னதான் அழகா கலராக இருந்தாலும் உங்கள் முகத்தில் இருக்க அந்த பிளாக் மார்க்ஸ்னால உங்களோட அழகு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். இப்போ இருக்கிற கிளைமேட்டிக் சுச்சுவேஷன்ஸ்னாலையும் உணவு பழக்கத்தினாலையும் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ், பிளாக் மார்க்ஸ்லாம் வருது. ஸோ இந்த பிம்பிள்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் வந்து இயற்கை முறையில சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி ஈஸியா அந்த பிம்பிள்ஸை எடுத்தாலும் அந்த பிம்பிள்ஸ் போனக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமா போகாது. ஸோ அந்த பிளாக் மார்க்ஸ் வந்து உங்க முகத்துல இருந்து ஈஸியா ரிமூவ் பண்றதுக்கு நீங்க பியூட்டி பார்லர் போகணும்னு அவசியம் இல்லை, நிறைய பணம் செலவழிக்கணும்னு அவசியம் இல்லை. பிளாக் மார்க்ஸ் ஈஸியாவே வீட்ல இருந்து நீங்க ரிமூவ் பண்ணலாம். ஸோ அதுக்கான டிப்ஸை நான் இங்க உங்களுக்கு சொல்றேன், வாங்க பார்ப்போம். தக்காளி சாற்றில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், மூணு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து முகத்துல போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு கோல்ட் வாட்டர்ல ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா உங்க ஃபேஸ்ல இருக்க அந்த பிளாக் மார்க்ஸ்லாம் குறைஞ்சிட்டே வரும். இதை நீங்க வீக்லி த்ரைஸ் செஞ்சு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நறுக்கி அதை முகத்துல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மசாஜ் செய்யற மாதிரி அதை நல்லா தேய்ச்சிட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் கோல்ட் வாட்டர்ல ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த பிளாக் மார்க்ஸ் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நாட்டு வாழைப்பழத்துல கொஞ்சோண்டு பால் கலந்து நல்லா மசிச்சு ஃபேஸ்ல அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட்டா இருக்கும். பால் பவுடர்ல தேன் கலந்து வீக்லி ட்வைஸ் ஃபேஸ்ல மசாஜ் பண்ணீங்கன்னா உங்க ஃபேஸ்ல இருக்க அழுக்கெல்லாம் நீங்கி முகம் பொலிவோட இருக்கும். முல்தானி மட்டியோட rose water கலந்து அந்த கரும்புள்ளிகள், அதாவது உங்க பிளாக் மார்க்ஸ் இருந்த இடத்துல தடவி நல்லா அது காஞ்சக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா உங்க ஃபேஸ்ல இருந்த கரும்புள்ளிகள்லாம் படிப்படியா குறைஞ்சிரும். ஸோ இதை வந்து நீங்க வீக்லி ட்வைஸ் செஞ்சு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.